ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் எஸ்ஐஆர் நாற்பத்தி ஒன்பது ஆறு உலகம் முழுவதும் என் மீட்பை அடைவதற்கு நான் உன்னை பிற இனத்தாருக்கு ஒளியாகவும் ஏற்படுத்துவேன் திறமை உடையவர்களை விட அவர் தேவை என தாகத்தோடு இறைப்பற்றோடு இருப்பவர்களையே கடவுள் தேர்ந்து கொள்கிறார் பாவக்கரை சிறிதும் இல்லாத பரிசுத்தமானவர்களை மட்டும் கடவுள் அவர் பணிக்கு பயன்படுத்துவது இல்லை பாவமும் பலவீனமும் நிறைந்த மடமை என உலகம் கருதுவோரை அவர் மாற்றி விளங்க உலகுக்கு ஒளியாக ஏற்படுத்துகிறார் தேடி வரும் தெய்வத்தைக் கண்டு ஓடி ஒளியாது உலகோடு ஒட்டி உறவாடாது அவர் விருப்பத்திற்கு தன்னை தற்கையளிப்போர் கடவுளின் உடன் உழைப்பாளர் ஆகின்றனர் மனிதரின் பாவங்கள் கடவுளின் பார்வைக்கு மறைவானது அல்ல ஆனாலும் என்றாவது ஒரு நாள் திருந்தி திரும்பி வருவான் என்றே கால அவகாசத்தை நீட்டித்து கண்டும் காணாமல் இருக்கிறார் கடவுள் எனக்காக வைத்திருக்கும் திட்டத்தை நான் தான் நிறைவு செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்து கடவுளிடம் திரும்பி வருவோம் நம் வழியாய் உலகம் மீட்பு பெற வல்லமையுடைய கடவுளிடம் சரணடைவோம் ஜபம் எஸ் உம் விருப்பம் நிறைவேற தடையாயிருக்கும் என் விருப்பத்தை விட்டு கொடுக்க அருள்தாரும் அமேன் வியாழக்கிழமை காலை ஜெபம் ஓ பரலோகத்தில் பிரசனமாய் எழுந்திருக்கிற சர்வ வல்லவரான கடவுளே தேவரே இருந்த பூலோகத்திலும் ஜீவியன்களிலும் கடையனாயிருக்கிய என்னை ஒன்றாக படைத்து மதித்ததுனாலே நான் அதிக வணக்கத்துடனே தேவரரை வணங்கி ஸ்துதிக்கிறேன் தேவரே எனக்கு தாராளமாய் என்றும் கெடாத ஆசீர்வாதங்களையும் பொழிந்திருப்பதினாலே நான் என் ஆத்மத்தின் முழு பலத்தை கொண்டு தேவருடைய நாமத்தை துதித்து புகழ்கிறேன் தேவருடைய நேசத்தினாலே என்னை தேர்ந்து கொண்டதற்கும் தேவருடைய சொந்த சாயலாக என்னை படைத்ததற்கும் தேவருடைய சுதனை கொண்டு என்னை மீட்டு ரட்சித்ததற்கும் தேவரே என்னை சுத்திகரித்ததற்கும் என்னை உலகில் சகலவித தந்திர யுத்தத்திலிருந்தும் என்னை விளக்கி காத்ததற்கும் மேலான காரியங்களில் என் எண்ணங்கள் செல்ல செய்ததற்கும் கடந்த ராத்திரியிலேயே என்னை பலவித அபயங்களில் விழவிழாமல் தேவரருடைய தயாபல பாதுகாவலில் வைத்திருந்து யாதொரு இல்லாமல் இதுவரையும் காப்பாற்றின சகாயத்துக்கும் தேவரீரை நமஸ்கரித்து வாழ்த்தி சுதிக்கிறேன் ஓ ஆண்டவரே எனக்கு இரக்கத்தை இதுவிதமே இனிமேலும் செய்து வர சித்தம் கூர்ந்தரலும் தேவரீர் என்னை என் நித்திரையிலிருந்து எழுப்பினது போல் என் பாவத்திலிருந்து என் ஆன்மாவை எழுப்பியரலும் தேவருடைய கிருபையால் அணுதினம் நான் தேவருடைய திருச்சமூகத்தின் முன் பரிசுத்த சகல கீழ்படிதல்களும் சரியாய் நடந்து கொள்வேன் ஓ நிறைந்த கடவுளே இத்தினம் என்னை சகலவித கேட்டிலிருந்து அப்புறப்படுத்தி நான் சமாதான பாதையில் நடக்க எனக்கு வழிகாட்டியறலும் நான் செய்திருக்கும் தீர்மான பிரகாரம் தக்க தருணத்திலே ஸ்தன்மார்க்க விசேஷங்களை செய்துவதற்கு என் ஏற்பாட்டை பலப்படுத்தியறலும் நான் பாவத்தை கட்டி கொள்ளும் தருணங்களில் விளக்கிவிடும் பிரதானமாய் என் அனுபவத்தால் என் ஆத்திமத்திற்கு மகா இடலராயிருக்கும் இவ்விதமே கொடிய பாவங்களை நான் கொள்ளாமல் என்னை நீக்கி காத்தரலும் ஆண்டவரே நான் என் பலவீனத்தால் தேவரரை மறந்து விடுகிறேன் தேவரிரோ என்றால் என்னை உமது ஞாபகத்தில் வைத்து கொண்டிருக்கிறேன் நான் எத்தனை முறை என் சுவாபத்தில் துர்பலத்தால் பாவத்தில் வெளிகிறோனோ அத்தனை முறையும் தேவருடைய இரக்கத்தின் சகாயத்தால் இப்பாவகத்திலிருந்து எழுந்தரிக்க அனுகிரகம் சந்தரலும் நான் என் சீவிய காலத்தில் செய்ய வேண்டிய கடமைகளை சுறுசுறுப்பாய் செய்து பிரேர் சிநேகத்தோடு இருக்க செய்தர்லும் தேவருடைய தயாலம் நிறைந்த திருவுள்ள செயற்பாட்டிற்கும் தேவருடைய திவ்ய பிரியத்தின் பிரகாரமும் அவ்வுலகத்தில் உண்டாகிற சகலவித துன்ப துரிதங்களையும் சிலுவைகளையும் நான் பொறுமையோடு அனுபவித்து சுமக்க செய்திருளும் தேவருடைய ஆசீர்வாதம் என் கிரியின் பேரில் இருக்கட்டும் தேவருடைய கிருபை என் எத்தனங்களை நடத்தட்டும் என் வாழ்நாளின் முழு காலமும் என் இருதயத்தின் பிரதான நோக்கமுடனே தேவருடைய மகிமை விருத்தியை அடைய சார்ந்திருக்கட்டும் பிறருக்கு நன்மை செய்யும் என் சொந்த ஆத்மத்திற்கு நித்திய ரட்சிப்பும் எங்கள் ஆண்டவராகிய ஏக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துநாதருடைய நாங்கள் அடைவோமாக ஓ ஆண்டவரே தேவர கட்டளையிட்டிருக்கிறதை நான் செய்ய எனக்கு உமது இரக்கத்தை தந்தரலும் உமக்கு பிரியமானதை செய்ய என்னை ஏவியர்லும் தேவரீர் விதிப்பதை நான் அனுபவிக்க எனக்கு கிருபி தந்தர்லும் நீர் அனுப்புகிற துன்பங்களை சகிக்க எனக்கு உதவியர்லும் சகல வல்லமை பொருந்திய கடவுளே பிதாசுதன் சுதன் சாந்து பேரில் இறங்கி என் இருதயத்தை எக்காலம் குடிகொண்டிருக்க கடவுது ஓ பரிசுத்த திருத்துவமே சர்வ சக்தியுள்ள கடவுளே பிதாசுதன் சுதன் சாந்துவாகிய ஆண்டவரே தேவரே அடியே நமஸ்கரித்து ஆராதிக்கிறேன் தேவரிற்கு பொருத்தமில்லாதவர் பாவக்கரைகளை என் இருதயத்திலும் உமது சகல விசுவாசிகளின் இறுதிகளிலும் இருந்து விலகி போட நான் என்னை முழுவதிலும் தேவருடைய திவ்ய அதிகாரத்துக்கு உட்படுத்த தேவரீரை வணக்கத்தோடு மன்றாடுகிறேன் தேவருடைய பார்வைக்கு முன் நன்மை உள்ளவைகளாக காணப்படுகிற யாவற்றையும் எங்களுக்கு கட்டளையிட்டும் இவ்வுலகத்தில் நாங்கள் தேவரீர் சொல்லுகிறதை செய்து இவ்வுலகத்தில் தேவரீர் வாக்குத்தத்தம் செய்திருப்பதை அனுபவிக்க கடவோம் ஓ ஆண்டவரே நான் என் ஆத்துமத்தையும் சரீரத்தையும் தகப்பன் தாயார் சகோதர சகோதரிகள் உறவின் முறையார் உபகாரிகள் சிநேகிதர்கள் அறிமுகமானவர்கள் இன்னும் என் வேண்டுதலுக்கு உரிமையானவர்கள் எவர்களோ அவர்களையும் தேவரிடத்திலே ஒப்படைக்கிறேன் பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையும் அதன் பரிபாலனத்தையும் அதில் காணப்பட்ட தலைவரையும் தேவருடைய வசத்தில் ஒப்புவிக்கிறேன் ஓ ஆண்டவரே சகலரும் தேவரை கண்டடிந்து பூசித்து நமஸ்கரித்து தேவரரை நேசிக்கவும் இரக்கம் செய்தர்லும் பாவ பாதையில் நிற்போரையும் உத்தம வழிக்கு கொண்டு வந்து சேரும் இன்னமும் தேவரரை அறியாமல் இருக்கிற தவறான மார்க்கங்களில் ஒழித்து அவர்கள் உண்மையான விசுவாசத்தை நாடவும் மீட்பைப் பெறவும் செய்தர்லும் ஓ ஆண்டவரே எங்களுக்கு உமது இரக்கத்தை தந்து எங்களை உமது சமாதானத்தில் வைத்தர்லும் எங்களுடைய சித்தம் அல்ல தேவருடைய சித்தம் நிறைவேற கடவது துன்பத்திலும் நிர்பாக்கியத்திலும் சோதனைகளிலும் உட்பட்டிருக்கிற ஆத்மங்களை தேற்றியறலும் ஆத்ம சரீர வேதனைப்படுவர்களை அவ்வேதனையிலிருந்து நீக்கியறலும் கடைசியாய் தேவருடைய பரிசுத்த பாதுகாவலில் பூலோகம் முழுவதையும் ஒப்புவிக்கிறேன் உயிரோடு இருப்பவர்கள் பாவ விமோசனம் பெறவும் மறித்தவர்கள் நித்திய காலம் இலைப்பாற்றி அடைவும் சித்தம் கூர்ந்தர்ல தேவரை பார்த்து மன்றாடுகிறேன் பிரார்த்திக்க கடவும் சர்வேஸ்வரா சுவாமி ஆச்சரியத்துக்குரிய தேவ ரகசியமாகிய தேவ நற்கர் உம்முடைய திருப்பாடுகளின் ஞாபகம் எப்பொழுதும் எங்களிடத்தில் நிலைத்திருக்கிற திருவுளமானீரே தேவரீர் எங்களை ரச்சித்தரலும் அதன் பலனே அடியோர்கள் என்றென்றைக்கும் உணரத்தக்கதாக உமது திருச்சரீரமும் திரு ரத்தமும் அடங்கிய இந்த தேவ திரவிய அனுமானத்தை நாங்கள் மிகுந்த பக்தி வணக்கத்துடனே அனுக்கிரகம் செய்தள்ள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றோம் ஆமென்